அவர்களுடைய கொள்கை நன்றாக இருந்தால் எனக்கு துணை முதலமைச்சராகவோ இல்ல முதலமைச்சராகவோ எனக்கு பதவி கொடுப்பதாக இருந்தால் கண்டிப்பாக நான் அவர்கள் கூட ஒரு கூட்டணி வைப்பேன்.
ஆ.
நீங்க எங்க இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுடைய தொகுதி மக்களுக்கு நீங்க நன்மைகள் தான் செய்வீங்க அப்படின்னு நான் நம்புறேன்.
ம்.
அஹ் இது வந்து vijay சாருக்கு tvk vijay சாருக்கு இது ஒரு ப்ளஸ்ஸாக கூட எடுத்துக்கலாம்.
ம்.
ஏன்னா அஹ் ரெண்டு கை தட்டினா தானே ஓசை அப்படின்னு சொல்லுவான். அதனால ஆஹ் சார் வந்து இணைஞ்சது எல்லாருக்கும் மிக்க மகிழ்ச்சி தான்.
நீங்க சார் போய் இருக்காங்க.
இல்ல, நான் வந்து எல்லா கட்சியிலையும் தாங்க இருக்கேன். நான் முதல்ல இருக்கிறது நான் சோத்து கட்சி, எனக்குன்னு ஒரு கட்சி இருக்கு, சிஎஸ்கே கட்சின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
ம்.
அதுக்கப்புறம் தான் மற்றது எல்லாமே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎஸ்கே கட்சி, Cool Suresh கட்சி யாரு கூட ஆஹ், கூட்டணி வைக்க போகுது அப்படின்றது தெரியும்.
ம். கூட்டணி.
அது வந்து vijay சார் கூடயா, இதுல முதலமைச்சர் மு க stalin ஐயா அவர்கள் கூடயா, இல்ல எடப்பாடி ஐயா கூட அவர்கள் கூடயா, இல்ல அண்ணன் செந்தமிழன் seeman அண்ணன் அவர்கள் கூடயா, இல்ல ஆஹ், இப்படி எல்லாரையுமே சொல்லலாம்.
ம். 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 ஓ! ம்.
vijay அளவுக்கு ஃபேன்ஸ் இருக்குன்றாங்க.
என்ன நீங்க எதை எதை வச்சு நான் கூட்டணி சேருவீங்க?
இல்ல, அவர்களுடைய கொள்கை நன்றாக இருந்தால் எனக்கு துணை முதலமைச்சராகவோ இல்ல முதலமைச்சராகவோ எனக்கு பதவி கொடுப்பதாக இருந்தால் கண்டிப்பாக நான் அவர்கள் கூட ஒரு கூட்டணி வைப்பேன்.
ஆ. கண்டிப்பா.
vijay அளவுக்கு டிடிஎஃப் ஃபேன்ஸ் இருக்குன்றாங்க.
ஏங்க, அதான் எல்லாருக்குமே தாங்க ஃபேன்ஸ் இருக்கு. இப்ப எனக்கு கூட தான் இருக்கு பாருங்களா.
ஆ.
வெந்து தணிந்தது காடு பாத்தீங்களா? எனக்கு தான் ஃபேன்ஸ் இருக்காங்க, எல்லாருக்குமே ஃபேன்ஸ் இருக்காங்க, புரியுதுங்களா?
ம்.
யாருக்குமே ஃபேன்ஸ் எல்லாருக்குமே இருக்காங்க. vijay சாருக்கு இருக்கிற ஃபேன்ஸ் மாதிரியே தான் டிடிஎஃப்க்கு இருக்காங்க, டிடிஎஃப்க்கு இருக்கிற மாதிரி தான் vijay சாருக்கு இருக்காங்க, அவங்களுக்கு இருக்கிற மாதிரி தான் அஜித் சார் இருக்காங்க, அஜித் சார் இருக்கிற மாதிரி ரஜினி சார் இருக்காங்க, அதே மாதிரி கமல் சார் இருக்காங்க.
ம்.
எல்லாருக்குமே எல்லா ரசிகர்களுமே எல்லாரோட படங்களையுமே பார்ப்பாங்க. ஒரு சிலர் வேண்டா விரும்பிகள் தான் ஏதோ ஒரு ட்விஸ்ட் பண்ணணும் அப்படின்றதுனால vijay சாருக்கும் அஜித் சாருக்கும் ஒரு சண்டையை மூட்டி விடுறது, ரஜினி சாருக்கும் கமல் சாருக்கும் சண்டையை மூட்டி விடுறது மாதிரி. அந்த மாதிரி அரசியல்லையுமே அப்படிதான்.